கையில காசு பணம் இருந்தா மனம் நிம்மதியா இருக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை. கடைசி காலத்துல அமல் இபாதத் பள்ளிண்டு வாழ்க்கையை ஓட்டிட்டே போயிடலாம் பாய் அப்படின்னு வாங்க. பணக்காரர்களை பார்த்து கேட்டு பாருங்கள், என்ன பாய் நல்லா இருக்கிறீங்களே, கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்கிறீங்களே, சொத்து இருக்குதே, நிம்மதி இருக்குதான்னு கேட்டு பாருங்க. நிம்மதி என்பது பொருளாதாரத்தில் இல்லை, நிம்மதி என்பது பணத்தில் இல்லை, நிம்மதி என்பது அடுக்குமாடி கட்டிடங்களிலே இல்லை. எங்கே நிம்மதி இருக்கிறதோ அந்த நிம்மதியை நாங்கள் துளைத்து விட்டு இல்லாத இடத்திலே நிம்மதியை தேடிக்கொண்டிருக்கிறோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதியி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். அவனது சாந்தியும் கருணையும் இறுதி தூதர் எங்கள் தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அணுவும் தவறாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபா பெண்மணிகள் மீதும், நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையானது அற்பமான சொற்பமான குறுகியதோர் வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்திலே தந்திருக்கிறான். இந்த உலகத்திலே நமக்கு வாழ்க்கையை தந்துவிட்டு இந்த உலக வாழ்க்கையை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்பதையும் அல்லாஹ் நமக்கு வழிகாட்டுகிறான். யார் குர்ஆன் சுன்னா அடிப்படையிலே மார்க்கம் காட்டி தந்த வழியிலே இந்த உலக வாழ்க்கையை அமைத்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்தையும் சொர்க்கத்தில் ஏராளமான இன்பங்களையும், யார் இந்த உலக வாழ்க்கையை மார்க்கத்துக்கு மாற்றமாக நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு நரகத்தையும் நரகத்திலே கடுமையான வேதனைகளையும் அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருப்பதாக நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டுகிறது.
அப்ப இந்த உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குர்ஆன் சுன்னா அடிப்படையிலே, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையிலே எப்போது நாம் இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோமோ அப்போதுதான் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வின் முன்னிலையிலே வெற்றியாளர்களாக, சொர்க்கத்துக்கு தகுதியான மக்களாக அங்கே போய் நாங்கள் நிற்போம். இல்லை என்றால் தோல்வியானவர்களாகவும் நரகத்துக்கு தகுதியுடைய மக்களாகவும் நாம் மாறிவிடுவோம். அப்போ இந்த உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் என்ன நோக்கத்துக்காக வேண்டி நம்மை படைத்திருக்கிறானோ, எதற்காக வேண்டி இந்த உலகத்துக்கு நம்மளை அனுப்பியிருக்கிறானோ அந்த நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோமா என்று பார்த்தால் இல்லை என்று தான் சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு ஒரு மனுஷன் மறுமைக்காக வேண்டி வாழக்கூடிய ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும்? அமலோடும் இபாதத்தோடும் தொழுகை நிலைநாட்டக்கூடியவனாகவும் நோன்பு நோக்கக்கூடியவனாகவும் ஜகாத்து கொடுக்கக்கூடியவனாகவும் தர்மம் செய்ய, இப்படித்தானே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். ஆனால் பிரதான வணக்கமான இந்த தொழுகையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்களே, தொழுகைக்கே நமக்கு டைமுக்கு வர்றதுக்கு நேரம் இல்லை. இப்போ ஜும்மாவுடைய நேரம் பன்னெண்டரை மணின்னு சொன்னால் பன்னெண்டரை மணிக்கு நம்ம ஜும்மாக்கு வர்றதுக்கு டைம் இல்லை. என்னப்பா என்னாச்சு? இல்லைப்பா சரியான பிஸி, கடையில் ஆள் வந்துட்டாங்க, ஒன்றுமே செய்ய முடியலை. ஏன்பா என்னப்பா லுகருக்கு வாங்க சொல்லிருச்சே போகலையா, முடியலையே பாருங்களே. எதை கேட்டாலும் பிஸி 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 பிஸி. தொழாதவர்கள் யாராவது வேற ஏதாவது காரணம் சொல்கிறார்களா? பொருளாதாரத்தை தேடுகிறோம், அந்த பொருளாதாரத்தை தேடுவதின் காரணமாக ரொம்ப பிஸி ஆயிட்டோம். பிஸியான பிரச்சனை அல்ல, அடே லுகருக்கு வாங்க சொல்லிச்சு பிஸி ஆயிட்ட, அசர் வரைக்கும் மாடா பிஸி, கடைசிக்கு லுகரும் இல்லை அசரும் இல்லை மகரிபும் இல்லை, வீட்டுக்கு ராவைக்கு வந்து சில நேரம் இஷாவை தொழுதுட்டு படுப்பார். கடைக்கு போகும்போது சுபோ தொழுதுட்டு போயிருப்பாரு, வீட்டுக்கு வந்து இஷாவை தொழுதுட்டு தூங்கி இருப்பார். கேட்டா ரொம்ப பிஸி. மார்க்கம் சம்பாதிப்பதை தடை செய்யவில்லை, வேண்டிய அளவு சம்பாதிச்சு கொள்ளுங்க, கோடிக்கணக்கில் சேர்த்து கொள்ளுங்க, அதுல மார்க்கத்தில் எந்த ஒரு தடையுமே கிடையாது. ஆனால் நம்முடைய நோக்கம் எப்படி இருக்க வேண்டும்? சம்பாதிப்பது மட்டும்தான் நோக்கமா? அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையில அமல்களை செய்து கொண்டு நீ பணத்தையும் சம்பாதித்து கொண்டு உன் குடும்பத்தோடு உன் உறவோடு நீ உன்னுடைய வாழ்க்கை அனைத்தையும் நீ சந்தோஷமாக அமைத்துக்கொள் என்பதற்காக வேண்டி இந்த ஒரு செட்டப்பை அமைச்சு தந்திருக்கிறான். என்ன நோக்கத்துக்காக வேண்டி இந்த செட்டப்பை அமைச்சு தந்திருக்கிறானோ நோக்கத்தை மறந்துவிட்டு அந்த செட்டப் தான் முழுமையான வாழ்க்கை என்பது போன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஓடி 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 உழைத்து கொண்டே இருக்கிறோம். ஏன் உழைக்கிறோம்?
இந்த வயிற்றை கொஞ்சம் நிறைச்சிக்கணும் அதுக்காக வேண்டியா? இல்லை இல்லை பாய், நல்லா இருக்கும் போது தானே ஓடணும், நல்லா இருக்கும் போது தானே சம்பாதிக்கணும். சரி, சம்பாதிக்கிற, ஒரு பைக் வாங்கணும், ஒரு ஆட்டோ வாங்கணும், ஒரு வேன் வாங்கணும், ஆசை முடிஞ்சிருச்சா? இல்லை பாய், ஒரு கார் வாங்கணும், முடிஞ்சிருச்சா? ரெண்டு தட்டு வீடு கட்டணும், முடிஞ்சிருச்சா? என் பிள்ளைக்கு தனியாக கட்டி கொடுக்கணும், அங்கே ஒரு காணி வாங்கணும். வாங்கி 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 ஆசை முடிஞ்சு விடுங்க, முடியவே முடியாது. சேர்க்க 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 சேர்த்துக்கிட்டே இருக்கிறான். சேர்த்து சேர்த்து என்னடா பண்ண போற? இல்லை, எல்லாத்தையும் ஃபுல்லாக செட்டில்மெண்ட் பண்ணிட்டு நானும் செட் ஆகிட்டு என் குடும்பத்தையும் செட்டில்மெண்ட் பண்ணா நிம்மதியாக வாழ்ந்துடலாம். கையில் காசு பணம் இருந்தா மனம் நிம்மதியாக இருக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை. கடைசி காலத்தில் அமல் இபாதத் பள்ளிண்டு வாழ்க்கையை ஓட்டிட்டே போயிடலாம் பாய் அப்படின்னு வாங்க. இப்போது ஓடிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஓடி முடித்தவர்களை பார்த்து கேட்டு பாருங்கள், பணக்காரர்களை பார்த்து கேட்டு பாருங்கள். என்ன பாய் நல்லா இருக்கிறீங்களே, கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்கிறீங்களே, சொத்து இருக்குதே, நிம்மதி இருக்குதான்னு கேட்டு பாருங்க. நிம்மதியை தேடித்தானே ஓடினார்கள், அந்த நிம்மதிக்காகத்தானே பணத்தை சம்பாதித்தார்கள். அந்த நிம்மதி அந்த பணக்காரரிடத்தில் இருக்குதான்னு கேட்டு பாருங்க. கண்டிப்பாக இல்லை என்று தான் சொல்வார்கள். இல்லை என்பதுதான் உண்மை. ஏன்? நிம்மதி என்பது பொருளாதாரத்தில் இல்லை, நிம்மதி என்பது பணத்தில் இல்லை, நிம்மதி என்பது அடுக்குமாடி கட்டிடங்களிலே இல்லை. எங்கே நிம்மதி இருக்கிறதோ அந்த நிம்மதியை நாங்கள் துளைத்து விட்டு இல்லாத இடத்திலே நிம்மதியை தேடிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், அலா மக்களே, ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், பிசிக்ரில்லாஹி தத்மைன்னல் குலூப், உங்கள் உள்ளத்துக்கான அமைதி பிசிக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய குர்ஆனிலே இருக்கிறது. எங்க இருக்குதா நிம்மதி? பணத்துல, கார்ல, காசு பணத்துல, வீட்டுல, இதுல இதுல கிடையாது. நிம்மதி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் பிசிக்ரில்லாஹ், குர்ஆனிலே இருக்கிறது நிம்மதி. அந்த திருமறை குர்ஆனோடு நம்முடைய தொடர்பு எந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்குது யோசிச்சு பாருங்க பாப்போம். குர்ஆனை எடுக்கிறோமா, படிக்கிறோமா, பார்க்கிறோமா? யோசிச்சு பாருங்க. ஒரு காலம் இருந்தது, சில கேள்விகள் கேட்பாங்க. ஒரு காலமெல்லாம் இல்லைங்க, ஒரு காலம்னு ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சிருவீங்க, அவ்வளோ காலமெல்லாம் இல்லை. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கேள்விகள் கேட்பாங்க. மௌலவி குர்ஆன் கிழிஞ்சிருச்சு, என்ன பண்றது?
குர்ஆன் பழசாயிருச்சு, என்ன பண்றது? அதுக்கு வேற ஃபத்வா, தூக்கி போட்டு வீசுறதா, குழிய தோண்டி புதைக்கிறதா, பத்த வச்சு சாம்பலை அப்படியே தண்ணியில கரைச்சி வீசி விட்டுறதா? ஏன் அவ்வளோ புனிதமானது திருமறை குர்ஆன், கிழிஞ்சா என்ன பண்றது அப்படின்னு கேள்வி வரும். அதுக்கு நான் பதில் சொல்ல வரல. ஆனா இந்த கேள்வி அப்ப வந்துச்சு, இன்னைக்கு இந்த கேள்வியே வருது இல்லை. போ, ஏன் வருது இல்லை? குர்ஆன் எடுத்து படிச்சா தானேங்க கிழியும், குர்ஆனை எடுத்து புரட்டினா தானேங்க கிழியும், குர்ஆனை ஞாபகம் வந்தா தானே குர்ஆன் பழசா இருக்கு நினப்பு வரும். குர்ஆனோடு இந்த சமூகம் தொடர்பே இல்லாத ஒரு சமூகமாக மாறிவிட்டது. என்னமோ சடங்குக்கு மாதிரி. ஆ பிள்ளைகளை பார்த்து மறி போகிற குர்ஆனாடி ஓது, உம்மா வாப்பா குர்ஆனை கண்ணால் கண்ட காலமே மறந்துருக்கும். அந்த அளவுக்கு இன்னைக்கு ரொம்ப லேசாக இன்னைக்கு ஃபோனில் குர்ஆனை போட்டு கொடுக்குறான். அடே அதை சரி படித்து பாடுறா, ஓதுடா, வாசிடா. கையில் வாட்ஸ்அப் எடுத்து ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், ஃபேஸ்புக் எடுத்து எவ்வளோ நேரம் வேணாலும் பார்க்குறோம். அதே ஃபோனில் இந்த குர்ஆன் இருக்குது. ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குறோமா? ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்குறோமா? குர்ஆனை படிப்பதற்கு இந்த முஸ்லீம் சமூகத்துடைய அக்கறை எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால், உலகத்தில் எந்த ஒரு மொழியை படிப்பதாக இருந்தாலும் அந்த மொழியை நம்ம எப்படி படிப்போம்? எழுத்தை படித்து, வாசிக்க படித்து, அர்த்தத்தையும் சேர்த்து படிப்போம். உதாரணத்துக்கு ஆங்கிலம் படிக்கிறீங்க, அல்லது உங்க பிள்ளைய படிக்க வைக்கிறீங்க, எப்படி வைப்பீங்க? A double P L E apple, A double P L E apple. எப்பல்னா என்ன, அந்த அர்த்தத்தையும் சேர்த்து தானே படிக்கிறீங்க. ஆனா திருமறை குர்ஆனை மட்டும் சின்ன வயசுல இருந்து நாங்க எப்படி படிச்சிருக்கிறோம், இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி படிச்சு கொடுக்கிறோம்? வாசிப்பதற்கும் எழுத்துக்களை மட்டுமே சொல்லிக் கொடுக்கிறோம். ஓதினால் நன்மை, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த திருமறை குர்ஆனை அர்த்தம் உணர்ந்து படித்தால்தான் அனைத்து விதமான பிரச்சனைக்கும் தீர்வு அந்த திருமறை குர்ஆன் தரும். உள்ள பிரச்சனையா, உடல் பிரச்சனையா, குடும்ப பிரச்சனையா, தொழில் பிரச்சனையா, உளவியல் பிரச்சனையா, கணவன் மனைவி பிரச்சனையா, குடும்ப பிரச்சனை, என்ன பிரச்சனை எதை எடுத்தாலும் அந்த பிரச்சனைக்கான தீர்வு அருமருந்து திருமறை குர்ஆனிலே இருக்கிறது. அந்த குர்ஆனை எத்தனை பேர் எடுக்கிறோம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். எத்தனை பேர் வாசிக்கிறோம், எத்தனை பேர் படிக்கிறோம். அல்லாஹ் தாலா திருமறையிலே பேசுகிறான் இந்த திருமறை குர்ஆனை பற்றி. அல்லாஹு நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸ், அல்லாஹ்வே இந்த அழகிய செய்தியை உங்களுக்கு இறக்கினான். திருமறை குர்ஆன்றது ஒரு அழகான செய்தி. இந்த செய்தி எப்படியாப்பட்டது தெரியுமா? இந்த குர்ஆன் எப்படியாப்பட்டது தெரியுமா? நீங்கள் அதை புரட்டி பார்த்தால், படித்தால், அதை விளங்கினால், தக்ஷைரு மின்ஹு ஜுலூதுல்லதீன யக்ஷௌன ரப்பஹும், அந்த குர்ஆனை புரட்டி படிச்சா அல்லாஹ் தஆலா சொல்றான், இறைவனை அஞ்சுவோருடைய தோள்கள் எல்லாம் அப்படியே சிலிர்த்து போய்விடுமாம். சிலிர்த்து போய்விட்டு சும்மா தலீனு ஜுலூதுவும் வ குலூபுவும் இலா திக்ரில்லாஹ், பின்பு அவர்களுடைய தோள்களும் அவர்களுடைய உள்ளங்களும் அல்லாஹ்வை நினைப்பதற்கு அப்படியே மென்மை அடையும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். நமக்கு எப்பயாவது மென்மை அடைஞ்சிருக்குதா? எப்பயாவது உடல் சிலிர்த்து போயிருக்கிறதா? வேணா வீடியோல பார்ப்போம். ஒரு ஆலிம்சா, ஒரு மௌலவி, ஒரு காரி குர்ஆனை ஓதுவாரு, தொழுகையில ஓதுவாரு, தேம்பி தேம்பி அழுவாரு. அதை பார்த்துட்டு என்னடா அப்பா இந்த மனுஷன் இப்படி தேம்பி அழுகுறானே, இப்படி பேசத்தான் தெரியுமே தவிர அவன் ஏன் தேம்பி அழுகுறான், எந்த வசனத்தை ஓதி தேம்பி அழுகுறான், அதையாவது புரட்டி படிச்சிருக்கிறோமா? அப்போ குர்ஆனோடு எந்த ஒரு விதத்திலுமே நம்முடைய முஸ்லிம் சமூகம் இன்னைக்கு தொடர்பே இல்லாத ஒரு சமூகமாக இருக்கிறோமே. இப்படி இருந்தால் உள்ளம் அமைதி பெறுமா? மனதுக்கு நிம்மதி கிடைக்குமா? பிரச்சனைன்றது வேற, நிம்மதிங்கிறது வேற. என்ன பிரச்சனை இருந்தாலும் வீட்டுக்கு வந்தா நிம்மதியா இருக்கும். என்ன பிரச்சனையா இருந்தாலும் நான் தனியா இருக்கும் போது நிம்மதியா இருக்கணும். இதுதான் வாழ்க்கை. ரசூலுல்லாஹ்க்கு இல்லாத பிரச்சனையா? எந்த அளவுக்கு பிரச்சனை? அங்கால உஹதுன்றான், இங்கால பத்ருன்றான், போர் போர் போர், எங்க திரும்பினாலும் போர்க்களம். இதுல வேற யூதர்களுடைய சதி, முனாஃபிக்கீன்களோட சதி, கிறிஸ்தவ, இப்படி பலதரப்பட்ட சதிகள். எங்கிட்டு திரும்பினாலும் பிரச்சனை. தலையில பிரச்சனையோடே சுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில நிம்மதியாக வாழ்ந்தார்கள். நீங்க ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பாருங்க. காலையில வீட்டில இருந்து வெளியே வர்றோம், வியாபாரம் செய்கிறோம், பல பேர்களை சந்திக்கிறோம், பல பல பேர்களோடு முகம் கொடுக்கிறோம். கொடுத்து விட்டு வீட்டுக்கு போகும்போது நிம்மதி இருக்குதா? வீட்டுக்கு போனோடனே மனைவியிட மூஞ்ச பார்த்த உடனே முடிஞ்சு. அல்ல என்ன சொல்றான்? வீட்டுக்கு போனாலி தஸ்குனு இலைஹா, உன்னுடைய மனை மனைவி உனக்கு மன ஆறுதலாக இருக்க வேண்டும். மனைவியை பார்த்தோனே பாஞ்சு விழுகிறான். போ வீட்டுக்குள்ள போறான், புள்ள ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுது, தரித்திரியம் பிடிச்சி எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே தான் இருக்குது. காலையில போகும்போதும் அழுது, வரும்போதும் அழுதுன்றான். புள்ளைய பார்த்து ஏசுறான், மனைவியை பார்த்து ஏசுறான், பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து ஏசுறான். ஏன் ஏசுற? என்ன காரணம்? உன்னுடைய உள்ளத்திலே நிம்மதி இல்லை. நீ எவ்வளவு காசு பணம் சேர்த்து வேலை, உன்னுடைய உள்ளத்திலே நிம்மதி இல்லை என்றால். ஆனால் இதை விட பல்லாயிரக்கணக்கான பிரச்சனையை சுமந்து கொண்டிருந்த அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சும்மா கூலா வாழ்ந்தாங்க. ஒரு போர்க்களத்துக்கு போறாங்க. போர்க்களம்னா ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, எவ்வளோ ஒரு இக்கட்டான நிலைமை. போய்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய மனைவியை சேர்த்து கூட்டிட்டு போறாங்க.
கூட்டிட்டு போகும்போது சஹாபாக்களை பார்த்து சொல்கிறாங்க, தோழர்களே கொஞ்சம் நீங்கள் முன்னாடி வேகமாக போங்கன்றாங்க. அவங்களும் வேகமாக போயிட்டாங்க. போன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து கேட்குறாங்க, ஆயிஷாவே ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சி விளையாடுவோமான்னு கேட்குறாங்க. எப்படியாப்பட்ட நிலைமைன்னு பாருங்க பார்ப்போம். அவ்வளோ ஒரு பிரச்சனையான சூழ்நிலைக்கு மத்தியில் மனைவியை பார்த்து கணவர் கேட்கிறார், ஆயிஷாவே ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சி விளையாடுவோமா? ரெண்டு பேரும் ஓடுறாங்க போறாங்க வர்றாங்கன்னு வைங்களேன். அவ்வளோ ஒரு நிம்மதியான சூழல் இருந்தாங்க. அவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் மனசுக்கு அமைதி. இதே நீங்க இவ்வளோ வேலை வெட்டியெல்லாம் முடிச்சிட்டு நஷ்டத்தோடையோ லாபத்தோடையோ பிரச்சனையோடையோ வீட்டுக்கு போறீங்க, மனைவி வந்து கதவை திறக்கிறாங்க, ஆமா வாங்க ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சி விளையாடுவோமா, பட்டையா கிளியும். வீட்டுக்கு போனோன்னே உங்களை பார்த்து கேட்ட எப்படி இருக்கும்? திண்டியா குடிச்சியான்னு கேட்காம, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்காம உனக்கு ஓடி பிடிச்சி ஆடி விளையாடணும், என்ன கிளி கிழிப்போம். ஏன்னா நம்முடைய உள்ளத்திலே அமைதி இல்லை. அப்ப அமைதி எங்க இருக்குது? திருமறை குர்ஆனிலே இருக்கிறது. எப்போது நாம் குர்ஆனோடு தொடர்பாக இருக்கிறோமோ அப்போதுதான் நம்முடைய உள்ளம் அமைதி பெறும். அதே மாதிரி இந்த திருமறை குர்ஆன் இருக்குது இல்லையா, இது சாதாரண ஒரு புஸ்தகம் கிடையாது. ஹுதல் லின்னாஸ், அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த குர்ஆன் இருக்குதே ஹுதல் லின்னாஸ், உலக மக்களுக்கே நேர்வழி காட்டக்கூடியதுன்றான். உலக மக்களுக்கே காட்டுது, ஆனா முஸ்லீம் உம்மத்துக்கு தான் காட்ட மாட்டேங்குது. ஏன்? பல பேர் இந்த திருமறை குர்ஆனை எடுத்து படிக்கிறார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இந்த திருமறை குர்ஆன் கையிலே சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் ஏமாத்துக்காரர்களாக, பித்தலாட்டம் பண்ணக்கூடியவர்களாக, பொய் பேசக்கூடியவர்களாக, களவெடுக்கக்கூடியவர்களாக, பலதரப்பட்ட பாவமான காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் குர்ஆன் எங்களுக்கு சொந்தமானது என்று பீத்திக் கொள்கிறோம். நமக்கு நேர்வழி காட்ட மாட்டேங்குது. எத்தனை எத்தனை பிரபலியங்கள், எத்தனை சினிமா நடிகர்கள், எத்தனை சினிமா நடிகைகள் இஸ்லாத்துக்குள்ளே சாறை சாறையாக வருகிறார்கள். ஒட்டுமொத்த குர்ஆனையும் படித்தல்ல, ஒரு சில வசனங்களை படித்து, ஒரு சில பேர் மாத்திரமே முழு குர்ஆனையும் படித்து இஸ்லாத்துக்குள்ளே வருகிறார்கள் என்றால் அந்த குர்ஆனுடைய மகிமை அவர்களுக்கு புரிகிறது, ஏன் நமக்கு விளங்க மாட்டேங்குது? ஏன்னா குர்ஆனை ஒரு சடங்கு புத்தகமாக அரபியிலே வாசிக்கிறோம், அர்த்தத்தை விளங்க மறுக்கிறோம். இப்படிதான் ஒரு டீ கடையில் ஒருத்தர் டீ ஆத்திக்கிட்டு இருக்காரு, டீயை ஊற்றிக்கிட்டு இருக்கிறாரு. ஊற்றிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக ஒரு மியூசிக் டைரக்டர், மியூசிக் டைரக்டரில் மியூசிக் சம்பந்தமான இசை சம்பந்தமான ஒரு ஆய்வாளர் வர்றாரு. வந்து பா எனக்கு ஒரு டீ ஆத்துங்கன்றாரு. அவரும் டீயை ஊற்றிக்கிட்டு இருக்கிறாரு. இவர் கையில் என்னமோ டிவைஸ் எல்லாம் வச்சு வச்சு ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவரும் டீயை ஊற்றி ஊற்றி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. பக்கத்தில் கழுதை ஒன்று கத்திக்கிட்டே வேகமாக போகுது. கழுதை கத்துற சத்தமே பார்த்துருக்கீங்க தானே, கத்திக்கிட்டே போகும், நிப்பாட்டாது. இந்த ஆளும் அந்த டிவைஸ் எடுத்துக்கிட்டு கழுதுற பின்னாடியே ஓடுறாரு.
ஓடிட்டு போயிட்டு வர்றாரு. இவர் எல்லா இசையையும், விலங்குகள், குருவிகள், மிருகங்கள், இப்படி எல்லா இசையையும் ரெக்கார்ட் பண்ணி அதை கேட்கறதுக்கு இனிமையாக மாற்றக்கூடிய ஒரு ஆள். போயிட்டு திரும்ப வர்றாரு. இந்த டீ ஆத்திக்கிட்டு இருந்த மனுஷன் கேட்குறாரு, எங்கே போனீங்க? இல்லை, இந்த கழுதை போச்சு, ஆமாம் போச்சு, அந்த சத்தத்தை ரெக்கார்ட் பண்ணி என் டிவைஸில் ரெக்கார்ட் பண்ணி அதை அப்படியே ஒரு ரசிக்கிற ஒரு சத்தமாக மாற்றுறது சம்மந்தமாக நான் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கெல்லாம் கழுதை கிடைக்குதோ, எங்கெல்லாம் கழுதை சத்தம் போடுதோ அங்கெல்லாம் நான் என்ன செய்வேன், இதை ரெக்கார்ட் பண்ணி கொள்வேன் அப்படின்றாரு. இவர் எடுத்தெடுப்புக்கே சொல்வார், சொல்றாரு, எதுக்கு ரெக்கார்ட் பண்ணுறீங்க? இல்லை, அதை கேட்கறதுக்கு இனிமையாக மாற்றணும், அதுக்காக வேண்டி ரெக்கார்ட் பண்ணுறேன் அப்படின்றாரு. இவர் எடுத்தெடுப்புக்கே சொல்றாரு, இல்லைங்க அதெல்லாம் சரியே வராதுன்றாரு. அதெல்லாம் இனிமையாக மியூசிக்காக கொண்டு வரவே முடியாது, இனிக்கும் ரசனையாக மாற்றவே முடியாது என்றாரு. ஆல்ரெடி இந்த ஆளு இந்த முடிவில் தான் இருக்கான். ஆய்வு பண்ணி பண்ணி இதை இனிக்கும் சத்தமாக மாற்றவே முடியாது என்ற நிலைப்பாட்டில் தான் இருக்கிறான். ஆனால் ஆய்வு முடியலை. உடனே டீ ஆத்திக்கிட்டு இருந்த மனுஷனை பார்த்து கேட்கிறாரு, நீங்க மியூசிக் சம்பந்தமான ஆய்வாளரோ அப்படின்னு. மியூசிக்கா? எனக்கும் மியூசிக்கும் சம்மதம் இல்லைங்க, ஆனா அல்லாஹ் சொல்லிட்டானே. அல்லாஹ் சொல்லிட்டானா? என்ன சொல்லியிருக்கிறான்? இன்ன அன்கரல் அஸ்வாத்தி லசௌத்துல் ஹமீர். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சத்தத்திலேயே வெறுக்கத்தக்க சத்தம், கேவலமான சத்தம் என்றால் அது கழுதையுடைய சத்தம் அல்லாஹ் சொல்லிட்டான் குர்ஆன்ல. அல்லாவே கேவலமான சத்தம் சொன்னதுக்கு பிறகு, வெறுக்கத்தக்க சத்தம் என்று சொன்னதுக்கு பிறகு அதை எப்படி இனிமையாக மாற்றுவது? அதுதான் நான் சொன்னேன், இதை உங்களுக்கு இனிமையாக மாற்ற முடியாது என்றார். உடனே குர்ஆனா, அல்லாவா, குர்ஆனை கொஞ்சம் காட்டுங்களே என்று குர்ஆனை எடுக்கிறார், குர்ஆனை படிக்கிறார். பிற்காலத்தில் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். யோசிச்சு பாருங்க பார்ப்போம், ஒரு சில வசனங்கள் இதெல்லாம் எத்தனை தடவை நாம் வாசிச்சிருப்போம், கேட்டிருப்போம், ஓதிருப்போம், பார்த்திருப்போம். படிப்பினை பெறுகிறோமா? திருமறை குர்ஆனை நீங்கள் புரட்டி படியுங்கள். பலதரப்பட்ட வரலாறுகள் குர்ஆன்ல அல்ஹம்து சூரா முதல் கொண்டு அனைத்து அத்தியாயங்களிலும், ஒரு சில அத்தியாயங்களை தவிர பெரும்பாலான அத்தியாயங்கள் முழுக்க முழுக்க வரலாறுகளை பேசக்கூடிய அத்தியாயங்கள். சூரா ஃபாத்தியால கூட அல்லாஹ் மூன்று மூன்று சாராருடைய வரலாறை பேசுகிறான். படிக்கிறோமா நாம? ஒவ்வொரு நாளும் அஞ்சு வேளை தொழுகை அல்ஹம்து சூரா ஓதுறோம், யோசிச்சு பார்க்குறோமா? அப்ப அவ்வளவு படிப்பினை தரக்கூடியதாக இந்த திருமறை குர்ஆன் இருக்கிறது. பயான்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை பயான்னாலும் கேட்கலாம். ஆனா அந்த பயான் என்ன செய்யணும்? உள்ளத்தை டச் பண்ணணும். நாம கேட்காத பயானா? தௌஹீத்வாதிகள் கேட்காத பயானா? நோன்பு முப்பதுக்கும் முப்பது நாளும் பயான். காலையிலையும் பயானு, லுகருக்கு வந்தாலும் பயானு, மக இஷாக்கு போறவும் பயானு, இரவு தொழுகைக்கு போறவும் பயானு, பயான் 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 என்று கேட்டு கேட்டு காதெல்லாம் புளிச்சு போயிருச்சு.
நிறைய பேருக்கு இப்போ எப்படின்னா, அந்த மௌலவி வந்தால் பயானுக்கு போகலாம், இவர் வந்தால் போகக்கூடாது, அவர் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக பேசுவார், நல்லா ஜாலியாக கேட்டுட்டு இருக்கலாம், இந்த ஆள் வந்தால் தூக்கம் தூக்கமாக வரும், இப்படின்னு ஒரு மனநிலைக்கு நம்ம மாறிட்டோம் பயான் கேட்டு கேட்டு கேட்டு. பயானை பொறுத்த வரைக்கும் அந்த பயான்கள் நாம் எதையெல்லாம் காதால் கேட்கிறோமோ அது நம்முடைய உள்ளத்தை டச் பண்ணுற மாதிரி இருக்கணும். நோம்புல எத்தனை பயான் கேட்டோம், தொழுங்கன்னு எத்தனை தடவை சொல்லியிருப்பாங்க, தர்மம் செய்யுங்கள் என்று எத்தனை தடவை போதித்திருப்பார்கள். ஆனால் தர்மம் செய்தோமா? அந்த அளவுக்கு தொழுதோமா? அந்த அளவுக்கு அமல் இபாதத்தோடு ஈடுபட்டோமா? ஏன்னா பயான்களை கேட்கிறோம், அந்த பயான்கள் காதினால் கேட்கிறோம், உள்ளத்தை போய் சென்றடைய மாட்டேங்குது. என்ன காரணம் தெரியுமா? உள்ளமெல்லாம் இறுகி போயிருக்கிறது. காது நல்லா கேட்குது, ஆனா அது உள்ளத்துக்கு போறதுக்கு உள்ளம் மூடிட்டு இருக்குது, உள்ளம் இறுகி போயிருக்கிறது. அதுக்கும் தீர்வை திருமறை குர்ஆன் சொல்லி தருகிறது. என்ன தீர்வு? நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட ஒரு அழகான துவா. அந்த துவாவை பெரும்பாலும் நாமெல்லாம் பாடமாக்கி வச்சிருப்போம், அர்த்தம் தெரியாது தானே, சும்மா ஓதுறது. ஓதல் பள்ளிக்கு போனால் குர்ஆன் ஓதுறதுக்கு முன்னாடி இந்த துவா ஓதுவோம். ஸ்கூலுக்கு போனால் ஆரம்ப நாளில் இந்த துவா ஓதுவோம். என்ன துவா? அற்புதமான ஒரு துவா. ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இந்த துவாவுடைய ஆரம்ப வார்த்தை என்ன தெரியுமா? ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி, இறைவா என்னுடைய உள்ளத்தை விசாலமாக்கு என்று கேட்டார்கள். எனக்கு விசாலமான உள்ளத்தை தா, இறுகிய உள்ளத்தை தந்து விடாதே. ஏனென்றால் விசாலமான உள்ளம் என்றால் அந்த உள்ளம் எதையும் தாங்கும். என்ன பிரச்சனை வந்தாலும் தாங்கும், என்ன சந்தோஷம் வந்தாலும் தாங்கும். சில பேருக்கு பணம் வந்தா தலைக்கால் புரியாம ஆடுவான், ஆனா உள்ளம் விசாலமா இருந்தா வந்தா தூக்கி போட்டு சும்மா இருப்பான், கவலை வந்தா தூக்கி போட்டு சும்மா இருப்பான். ஏன்? விசாலமான உள்ளம் வேண்டும். அப்ப அந்த விசாலமான உள்ளம் இருந்தால்தான் நாம் அமல் செய்யக்கூடிய மக்களாக மாறுவோம். உலகத்திலே நல்ல மனிதர்களாக, நல்ல மக்களாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். இந்த துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுன்னு வைங்களே, உங்களை மாதிரி ஒரு இறையச்சவாதியை காட்டவே முடியாம போயிடும். ஏன்னா அல்லாஹ் துவாவை ஏற்றுக்கொண்டால் அப்படித்தான் இருக்கும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு துவா கேட்டார்கள், தன்னுடைய மகனுக்காக வேண்டியும் மருமகளுக்காக வேண்டியும். அங்க போறாங்க, சாப்பாடை சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு அவங்களுக்கு செஞ்ச துவா என்ன தெரியுமா? அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீ லஹ்மிஹிம் வ மாயிஹிம். இறைவா, இவர்கள் சாப்பிடுவது வெறும் இறைச்சியும் வெறும் தண்ணீரும் மட்டும்தான், இவர்களுடைய இறைச்சியிலும் தண்ணீரிலும் நீ பரக்கத் செய்ய அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டார்களே, அந்த துவாவுடைய பிரதிபலன் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பார்க்குறோமா இல்லையா? இந்த ஜம்ஜம் தண்ணீர் எடுங்க, பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்து கடந்து போயும் அந்த தண்ணீர் வற்றியதா? எத்தனை ஆயிரம் லிட்டர் வெளியில போயிட்டும் அந்த தண்ணீரை குறை ஏற்பட்டதா? அதை விடுங்க, இறைச்சியில பரக்கத் கேட்டாங்க. நாம ஐநூறு கிராம் இறைச்ச திண்டா கொலஸ்ட்ரால்ன்றான், ஹார்ட்ல அட்டாக்ன்றான், ஹார்ட் அடப்புன்ற, இறைச்ச தொற்றாதேன்றான். திங்கிறது என்ன? ரெண்டு துண்டு இறைச்சி.
ஆனால் நம்ம ஆட்களை டாக்டர்கிட்ட போனால் நல்ல உடல் உழைப்பாக வேலை செய்யணும், வேர்க்க வேர்க்க வேலை செய்யணும், காலையிலேயே எழும்பி கிரவுண்டை சுற்றி ஓடணும், நடக்கணும். ஏன் நீ இறைச்ச தின்னு தின்னு இருக்கிற, உன் கொழுப்பு இருக்குது, கொலஸ்ட்ரால் கூடி இருக்குதுன்றான். அரபு நாட்டை போயிட்டு பாருங்க, முழு ஆட்டையும் மூணு பேர் உட்கார்ந்து மொத்து மொத்துன்னு மொத்துறான். ஒரு மாட்டையே முழுசா சாப்பிட்றான். கொலஸ்ட்ரால் இருக்குதா, ஹார்ட் அட்டாக் இருக்குதா, அடைப்பு இருக்குதா? இன்னும் சொல்ல போனா உடல் உழைப்பும் இல்லை. போ, திங்குறான், தூங்குறான், சுத்துறான், இதுதான் வாழ்க்கை. முழுக்க முழுக்க திங்கிறது, தூங்குறது, சுத்துறது, வேர்வை என்ற நாமமே இல்லை. இதுதான் பரக்கத். அப்ப அல்லாஹ் துவாவை ஏற்றுக்கொண்டால் அந்த துவாவுடைய வெளிப்பாடு வெளிப்பாடாகவே தெரியும், வெளிரங்கமாகவே தெரியும். எனவே அல்லாஹ்விடத்தில் அதிகம் துவா செய்யுங்கள். யா அல்லாஹ், நான் எதையெல்லாம் கேட்கிறேனோ அதை என்னுடைய வாழ்க்கையிலே அமுல்படுத்தவை யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்தை விசாலமாக்கியா அல்லாஹ், என்னை ஒரு இறையச்சவாதியாக ஆக்கியா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் கையேந்தக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.